அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கடனில் இருக்கக்கூடியவங்களுக்கு நற்செய்தி சொல்லக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு தான் நான் சொல்வேன். கடன் இருக்கிறவங்க இந்த பதிவை கேட்டதுக்கு பிறகு நீங்கள் கவலையே பட தேவையில்லை. கடன் பட்டவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு, கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வஜீஃபா தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியான வஜீஃபா. ஏன்னா நிறைய கடனில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய அமல்கள் செய்ய முடியல, ரொம்ப சின்ன ஒரு அமல் சொல்லித்தாங்க, பவர்ஃபுல்லான அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்கான வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடன் இல்லாத மனுஷங்களே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவு கடன் உடையவங்களாக தான் இருக்காங்க. இன்னும் அதில் நிறைய நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. வாழவே முடியாத அளவு கடன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இது பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபா. இது ரொம்ப குட்டி வஜீஃபா தான். ஆனால் இதை யாருமே சாதாரணமாக நினைக்காதீங்க. ஏன்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹால தீக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை கொடுத்துருப்பான். அந்த வழி இதுவாக கூட இருக்கலாம். அதனால் இதை நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. இன்னும் சில நாள் நீங்கள் ஓதி பாருங்க. தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் நீங்கள் ஓதி பாருங்க. இந்த ஒரு வாரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாற்றத்தை நீங்கள் கவனிங்க. அல்ஹம்துலில்லாஹ், லைஃப் லாங் நீங்கள் இதை ஓதக்கூடியவங்களா நீங்கள் மாறிடுவீங்க. அந்த அளவு இது சக்தி பெற்ற ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வஜீஃபாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வெறும் ஏழு முறை தான் ஓத போகிறீங்க. எப்படி ஓதணும், அது என்ன வஜீஃபா அப்படின்னு பார்க்கலாம். இந்த வஜீஃபாவினுடைய பெயரே கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வஜீஃபா, ஐந்து நிமிடத்தில் செய்யக்கூடிய ஒரு வஜீஃபா. இப்போது என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல தரூதே இப்ராஹிம் சலவாத்து இருக்கு இல்லையா, அதை நம்ம மூன்று முறை ஓதிக்கணும். ஆரம்பத்திலையும் கடைசிலையும். நடுவில் நம்ம என்ன ஓதணும் அப்படின்னா, ஒரு சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனம், இன்னும் சிறந்த திக்ரு, அல்லாஹுவை புகழக்கூடிய சிறந்த திக்ரு. அது என்ன அப்படின்னா, அல்லாஹு நூறு சமாவாத்தி வல் அர்லி, அல்லாஹு வானங்களின் பூமியுடைய ஒளியானவனாக இருக்கிறான். இந்த ஒரு திக்கரை, இந்த ஒரு குட்டி திக்கரை நம்ம ஏழு முறை சொல்ல போகிறோம். அவ்வளோதான். காலையில் இதே போல் தரூதே இப்ராஹிம் சலவாத்து மூன்று முறை, இந்த திக்ரு ஏழு முறை, இறுதியாக தரூதே இப்ராஹிம் சலவாத்து மூன்று முறை. இதே போல் இரவுலையும் நீங்கள் ஒரு முறை செய்ய போகிறீங்க. அவ்வளோதான். இதை செய்யறதுக்கு அஞ்சு வினாடி போதுமானது. ஆனால் இதற்கு அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன அப்படின்னா, செல்வத்தை தாராளமாக கொடுப்பான். இன்னும் கடன் பட்டவங்களுடைய கடனை அல்லாஹ் வெகு விரைவாக அடைத்து தருவான். இதை நீங்கள் செய்யுங்க, நீங்களே நம்ப மாட்டீங்க. எவ்வளோ கடன் இருந்துச்சு, இதை எப்படி லேசாகுச்சு அப்படின்னு நம்ப முடியாத அளவிற்கு உங்களுக்கு பலன் தரும்.
இன்னொன்று, பண தேவை உடையவங்களாக இருக்கீங்க, கடன் இல்லை, ஆனால் எனக்கு இந்த ஒரு விஷயத்தை நிறைவேற்றிக்கொள்ள எனக்கு அவசியம் பணம் தேவையாக இருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் அதற்கு அல்லாஹ் தஆலா நேரடியாக உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு வஜீஃபாவை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் செய்ய தொடங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், போதும் போதுங்கிற அளவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கையும் பரக்கத்தையும் வாரி வழங்குவான். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே கொடுக்கணும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.